நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
இதை திட்டவட்டமாக ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். கடந்த 10 நாட்களிலும் நானும் பாஸ்டம்மாவும் ரொம்ப பலவீனமாய் இருந்தோம். இன்று குளித்து எழும்பி புறப்பட்டு வந்து விட்டேன். அப்படி ஒவ்வொரு காலங்களிலும் நீங்களும் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் ஒவ்வொரு கஷ்டத்தின் நடுவிலும் கர்த்தர் உங்களை கைப்பிடித்து நடத்தி வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களை அவர் திகைக்க வைக்கவில்லை, கலங்க வைக்கவில்லை. உங்கள் பொறுமைக்கு பலன் உண்டு, உங்கள் நம்பிக்கைக்கு பலன் உண்டு. நிறைய ஆசைகள் உங்களுக்கு இருக்கும், நிறைய கனவுகள் இருக்கும். நிறைய கனவுகள் 2022 நடக்காமல் கூட போயிருக்கலாம். அந்த வேதனையோடு, அந்த அழுக்குரலோடு நீங்கள் இங்கே ஒருவேளை உட்கார்ந்திருக்கலாம். உங்களில் ஒருவன் தான் நானும். எனக்கு நிறைய கனவுகள் உண்டு. சில நிறைவேறி பல நிறைவேறாமல் இருக்கிறதை நானும் அறிவேன். ஆகவே நாம் எல்லாருக்கும் அடைக்கலமாக இந்த கர்த்தர் நமக்கு தேவை. நம்முடைய காலங்களை கையிலே வைத்திருக்கிற கர்த்தர் நமக்கு தேவை. அருமையானவர்களே, தீயையும் தண்ணீரையும் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இனி நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? செழிப்பான இடத்தைத்தான் எதிர்பார்க்கிறோம். சந்தேகம் இல்லாமல் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தாவீது சொன்னான், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தேன், செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டீர். நீங்கள் என்ன மாதிரி அறிக்கை இடப் போகிறீர்கள்? 2023 எப்படி இருக்க போகிறது உங்களுக்கு பொறுத்தளவில்? உலகத்தை பொறுத்தளவில் ஏமாற்றம் தான். ஆனால் உங்களை பொறுத்தளவில் ஒரு பெரிய பொற்காலம், ஒரு பெரிய வசந்த காலத்தை தான் கர்த்தர் சமீபித்து வைத்திருக்கிறார். ஒரு இலை உதிராத மரத்தைப் போல கர்த்தர் உங்கள் வீட்டை, அவர் குடும்பத்தை அவர் வைக்கப் போகிறார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.